அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது இந்த தஸ்பீகை ஓதி துஆ கேட்பவர்களின் எல்லா துஆவும் கபூலாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய தஸ்பீகை காண்போம். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். பொருளானது, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன் என்பதாகும் என்னும் இந்த துவாவை ஓதிய பிறகு எவர் துவா கேட்டாலும் அல்லாஹ் அவரது துவாவிற்கு பதிலளிப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் நசயி. இந்த துவாவிற்கு தஸ்பீஹே யூனுஸ் என்றும் கூறுகின்றனர். இது யூனுஸ் நபி மீனின் வயிற்றில் இருக்கும்போது அல்லாஹ்வின் பாவங்களை மன்னிக்க ஓதிய துவாவாகும். இதை அல்லாஹ் குரானில் இறக்கியுள்ளான். மேற்கண்ட இந்த தஸ்பீகை ஓதி நாமும் பயனடையலாம். துவா கேட்கும் முன் இதை ஓதி துவா கேட்போம். அல்லாஹ் நம்முடைய அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்தருள்வானாக.